TNPSC group four தேர்வு மாதிரி வினா விடை. பொதுத்தமிழ், தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஆயிரம் முகங்கள் கொண்ட வாழ்க்கை, அதை புரிந்து கொள்ளவும் சரியாக வாழவும் புத்தக படிப்பு அவசியம் என்று கூறியவர்? விடை சி நேரு. தமிழ் பட உலகில் பேசும் பட தந்தை என்று புகழப்படுபவர்? விடை ஏ கே சுப்பிரமணியம். கரகாட்டத்திற்கு இசைக்கப்படும் இசைக்கருவிகள்? விடை சி நான்கும் சரி. அதாவது நையாண்டி மேள இசை, தவில், நாகசுரம், பம்பை நான்குமே சரிதான். மத்தளம் கொட்ட வரி சங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறை தாழ்ந்த பந்தற்கீழ் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? விடை சி நாச்சியார் திருமொழி. நதியின் கால்கள் யாருடைய நூல்? விடை பி நாகூர் ரூமி. ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவது இல்லை, பாடலும் அப்படித்தான் என்று கூறியவர் யார்? விடை டி ஈரோடு தமிழன்பன். கீழ்கண்டவற்றுள் சிற்பி பாலசுப்பிரமணியத்தின் கவிதை நூல் எது இல்லை? விடை டி ஒளிச்சேர்க்கை. கேள்வியை நல்லா கவனிக்கணும். கீழ்கண்டவற்றுள் சிற்பி பாலசுப்பிரமணியத்தின் கவிதை நூல் எது இல்லை? ஒளிப்பறவை, ஒரு கிராமத்து நதி, பூஜ்யங்களின் சங்கிலி, இது எல்லாமே அவருடைய நூல்கள். ஆனால் எது அவருடைய நூல் இல்லைன்னா ஒளிச்சேர்க்கை அவருடைய நூல் இல்லை. அதனால் கேள்வியை நல்லா வாசித்து புரிஞ்சுக்கிட்டு விடை எழுதணும். தவறானது எது? வேங்கட மகாலிங்கம் ஓரங்க நாடகங்களில் சிறந்தவர். சயின்ஸுக்கு பலி நா பிச்சமூர்த்தியின் முதல் சிறுகதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் கலை மாமணி பரிசை பெற்றார். ஹனுமன், நவ இந்தியா ஆகிய இதழ்களில் துணை ஆசிரியர். இதில் எது சரி அப்படிங்கிறன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் கலை மாமணி பரிசை பெற்றார் என்பது தான் சரியான விடை. புனலிடை மூழ்கி பொலிவிடை உலவி இது யாருடைய வரிகள்? விடை ஏ அண்ணாவினுடைய வரிகள். பொறுத்துக. Edward Muybridge, Edison, Eastman, Francis Jenkins. மறுபுறம் ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவி, இயக்கப்படம், ஓடும் குதிரையை வைத்து இயக்கப்படும் படச்சுருள், இப்படி நாலு ஆன்சர் தந்திருக்கு. எது சரின்னா விடை பி மூணு ஒன்று நாலு ரெண்டு என்பதே சரியான விடை. அதாவது எட்வர்ட் my பிரிட்ஸு அப்படிங்கிறது ஓடும் குதிரையை வைத்து இயக்கப்பட்ட படம். பி எடிசனுக்கு எது சரின்னா ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவி. மூணாவது ஈஸ்மன் கொடுத்துருக்கு, இது படச்சுருள். டி பிரான்சிஸ் சென்கின்ஸு இது இயக்கப்படம். இதுதான் சரியான விடை. அதற்கு ஆன்சர் பி மூணு ஒன்று நாலு ரெண்டு என்பதே சரியான விடை. நாயக்கர் காலத்தில் சிறந்து விளங்கிய சிற்பக்கலை? விடை டி தந்த சிற்பக்கலை.
தேவராட்டத்தில் எத்தனை கலைஞர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பது மரபு? விடை டி எட்டு முதல் பதிமூன்று என்பது சரியான விடை. களத்து மேடுகளில் நிகழ்த்தப்பட்டது எது? டி தெருக்கூத்து என்பது சரியான விடை. ஒரே முகத்தை உடைய முரசு வகையை சேர்ந்தது எது? விடை பி முழவு என்பது சரியான விடை. சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் யார் கூற்று? விடை ஏ சச்சிதானந்தன் என்பது சரியான விடை. கூற்றுகளை ஆ ஆராய்க. நாகூர் ரூமி. கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவல் நாகூர் ரூமியால் இயற்றப்பட்டது. இவரது இயற்பெயர் முகமது ரஃபி. நதியின் கால்கள், சொல்லாத சொல் இவரது கவிதை தொகுதிகள். இப்படி மூணு கூற்று தந்திருக்குது. அது எல்லாமே சரிதான். விடை வந்து டி ஒன்று ரெண்டு மூணு மூணுமே சரியானது தான். பொறுத்துக. சாகித்ய அகாடமி விருது. அன்பளிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, சக்தி வைத்தியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது, முதலில் இரவு வரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, அப்பாவின் சிநேகிதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு, மின்சாரப்பூ ரெண்டாயிரத்தி எட்டு. விடை டி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு என்பது சரியான விடை. நாட்டுப்புற இயல் ஆய்வு என்னும் நூலை தொகுத்தவர் யார் என்பது கேள்வி. விடை டி சு சக்திவேல். கண்ணுள் வினைஞர் என புகழப்படுபவர்கள் அப்படிங்கிற கேள்விக்கு சரியான விடை டி ஓவியம் வரைபவர்கள். கலம்காரி ஓவியங்கள் அதிகம் காணப்படக்கூடிய மாநிலம் எது என்பது கேள்வி. பி ஆந்திரா என்பது சரியான விடை. திரை கவி திலகத்தின் பிறந்த ஊர் எது என்பது கேள்வி. விடை ஏ மேலக்குடிக்காடு. கீழ்கண்டவற்றுள் பசுவையாவின் நூல்கள் எது இல்லை? விடை டி சுடு பூக்கள் என்பது சரியான விடை. தமிழர் நான்கு பேர் சேர்ந்து ஒரு மனமாய் ஒன்றை நடத்த முடியாது, நடத்தினாலும் அது நெடுங்காலம் நீடிக்காது என்று கூறி கூறியவர் விடை ஏ மு வரதராசனார். தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடைவரை கோயில்களுள் பழமையானது எவ்வூரில் உள்ளது? விடை பி பிள்ளையார்பட்டி. பாண்டியர் கால சிற்பக்கலைக்கு சான்றாக திகழும் கோயில் சிற்பம் எது என்பது கேள்வி. விடை ஏ கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிற்பம் என்பது சரியான விடை. எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காண்பது ஆகியவையும் மொழியே ஆகும் என்று கூறியவர் விடை ஏ மு வரதராசனார். கோவில்களில் நான்கு புறங்களிலும் நான்கு கோபுரங்கள் எழுப்பப்பெறும் மரபு யார் காலத்தில் தொடங்கியது என்பது கேள்வி. விடை ஏ இரண்டாம் குலோத்துங்கன் என்பது சரியான விடை. கோட்டோவியங்கள் என்பது விடை டி மூன்று கோடுகளை கொண்டு வரைவது. தேவராட்டம் எவ்வகை நிகழ்வாக ஆடப்படுகின்றது என்பது கேள்வி. விடை சி சடங்கியல் என்பது சரியான விடை. அர்ஜுனன் தவசு எனப்படுவது விடை சி மழை வேண்டி நிகழ்த்தப்படுவது.
சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணா பாடேலோர் எம்பாவாய் என்ற வரி இடம்பெற்ற நூல் எவை? விடையே திருப்பாவை. பொறுத்துக. அறமும் அரசியலும், எண்ணங்கள், கல்மரம், யானை சவாரி. மறுபுறம் திலகவதி, பாவண்ணன், உதயமூர்த்தி, மு. வரதராசனார். அதாவது புத்தக பெயரும் அவர்களுடைய அந்த புத்தகத்தை எழுதிய ஆசிரியர்களும் தந்திருக்குது. விடை வந்து ஏ நான்கு மூன்று ஒன்று இரண்டு என்பது சரியான விடை. அறமும் அரசியலும் எழுதியது மு. வரதராசனார். எண்ணங்கள் எழுதியது உதயமூர்த்தி. கல்மரம் எழுதியது திலகவதி. யானை சவாரி எழுதியது பாவண்ணன் என்பது சரியான விடை. அடுத்தது ஒரு பொறுத்துக. தமிழர் நாகரிகமும் பண்பாடும், தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும், தமிழர் சால்பு, தொல்லியல் நோக்கில் சங்ககாலம். இது புத்தகத்தினுடைய பெயர்கள். அடுத்தபுறம் க. ராஜன், சு. வித்யானந்தன், மா. ராசமாணிக்கனார், யா. தட்சிணாமூர்த்தி. இது வந்து ஆசிரியர்கள். எது சரியான விடைனா விடை ஏ நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்பது சரியான விடை. மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும் எனும் நூலை படைத்தவர் யார் என்பது கேள்வி. விடை சி. திருவிகா. இருமுறை சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார் என்பது கேள்வி. விடை சி. சிற்பி என்பது சரியான விடை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா பதிவும் உங்களை வந்து சேரும். நன்றி.